காய்கறி கடைக்காரன்னு காய்கறி கடைக்காரன்னு எங்க மாமூல கொடுத்தீங்கன்னா நாங்க கிளம்புவோம். உங்களுக்காவது ஒரு கடை தான், நாங்க பத்து கடை ஏறி இறங்கினா என்ன போல போய் கெஞ்சி இருக்க. உள்ள பூந்து ஒரு ரவுண்டு கட்டினா ஆட்டோமேட்டிக்கா கிடைக்க போகுது. ஏன்டா அப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது தம்பி, பொறுமை ரொம்ப முக்கியம். கம்பு வச்சிருக்காங்க, எடுத்தாங்க, வெளு வெளுன்னு வெளுத்து போடுவாங்க. உடனே கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு போல. கிடைக்கிற கத்திரிக்காய்க்கு நீ ஆப்பு வச்சிருவா போல. வாய மூடிட்டு சத்த சும்மா இருக்கியா?
இருக்கிற கொஞ்சம் கடனை முடிக்கிறோம். ரெண்டு வருஷத்துல ஊர்ல போய் செட்டில் ஆறோம். எப்படியாவது ரெண்டு வருஷத்துல கடனை அடைச்சு விட்டு ஊர்ல போய் செட்டில் ஆறோம்டா. இருக்கிற கொஞ்சம் கடனை அடைப்போம். ரெண்டு வருஷத்துல ஊர்ல போய் செட்டில் ஆயிரும். இருக்கிற கொஞ்சம் கடனை அடைப்போம். ரெண்டு வருஷத்துல போய் ஊர்ல செட்டில் ஆயிருப்போம்.
நைனா, லைப்ரரியில எல்லா புக்கும் இருக்கும், ஆனா ஒரு புக்கு மட்டும் இருக்காது. எனக்கு தெரியலையேப்பா. ஏண்டி, ஏதாவது சாமி புக்கா இருக்குமா? தெரியலங்க, அவனையே கேளுங்க. என்ன புக்குப்பா?